வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் காலை வணக்கங்கள்.
இன்று செவ்வாய்க்கிழமை, அம்மனுக்குரிய நாள்,
ம். ம்.
பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஐப்பசி
ம். ம்.
இருபத்தாறாம் நாள்.
ம்.
இன்றைக்கு நல் நேற்றைய நள்ளிரவுடன் தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்தும் முடிவடைந்ததால் இன்று விளம்பரங்கள் ஒன்றும் இல்லை, அனைத்தும் செய்திகளாக.
ஆ அன்றைக்கு விளம்பரங்களோட காணல பெருசா. ம். வந்திருக்கு திரும்ப.
ஆனால் பிரச்சார செய்திகள் தானே ஒரு இல்லை பார்ப்போம்.
ம் ம்.
இங்கே கட்டம் கட்டமாக போட்டு விடாக்கு.
ம்.
தேர்தலுக்கான பணிகள் அனைத்தும் நிறைவு, தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கு.
எல்லாம் முடிஞ்சிட்டுது.
அது இரவு பன்னெண்டு மணியோட எல்லாம் முடிஞ்சுது. நேற்றே சொல்ல துவங்கிட்டாங்க. அப்போ இன்றைக்கு ஆணைக்குழு அறிவிச்சிருக்கு.
ம்.
சரியோ?
போட்ஸ் மட்டும் தான் போடணும் நீங்கள் போய் நீ.
ஓ, இனி போட்ஸ் மட்டும்தான் போடலாம், ஒன்றும் கேட்கவுமே இல்லை, ஒன்றும் சொல்லவுமே இல்லை.
<laughs> ம் ம்.
அது ம் டிசம்பர் மாதத்துக்குள் கடன் கடன் மறுசீரமைப்பு ஜனாதிபதி அனுரகுமார
ம். ஆ.
டிசம்பர் மாதத்துக்குள்ளே எல்லாம் சீரமைக்க போகிறேன், மறுசீரமைப்பு கடனோட.
ம்.
சரி பார்ப்போம் என்ன நடக்கண்டே, நான் இருந்து பார்ப்போம்.
ம். ம்.
தமிழ் முஸ்லீம் எம்பிக்களுடன் இணைந்து தேசிய அரசாங்கம் அமைக்கப்படும். இது என்ன
<laughs> அவ்வளோதான் விட்டுட்டு போயிடலாம் தானே.
என்ன அமைச்சர் விஜயகிறது? இது நாங்கள் எங்கள்ட இதில் செய்வோம் என்றவே தேசிய அரசாங்கம் அமைக்க நிற்கணும்.
ம். <laughs> ம்.
முஸ்லீம் எம்பிக்களுடனும் தமிழ் எம்பிக்களுடன் சேர்ந்து.
ம்.
அப்போ சிங்கள எம்பிக்கள் இல்லையா?
இருக்கணும் அவங்களும் அவங்கள்தான் இவங்களோட சேர்ந்து அப்படி அமைக்கிற மாதிரி ஒன்று இது போகுது.
சரி, இப்போ நாலாண்டைக்கு தெரியும் தானே எங்கே அமைக்கிறா யாரை அமைக்கிறேன்ட்டு.
ம் ம்.
வாக்காளர் அட்டையை இணைய வழியிலே பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ.
சஜியாம்பிராட்டி இணைய வழியிலே, இணையம் சும்மா இணையுது.
<laughs> என்ன இது?
ம் உரும்பிராயில் விபத்து, குடும்பஸ்தர் பலி.
ம்.
ம் உரும்பிரா பகுதி நம்பிட்ட வாகன வாகன விபத்து தான். என்ன நடக்குது என்று ஒன்றும் முழங்கேன்.
அடியோட காலை முறிகிற என்ன?
ஆ அப்படி ஸ்பாட்.
Spot out.
ம் ஒருவரை தாக்கிய சம்பவம்.
ம்.
நாங்கள் சிம்பிளாக நாங்கள் அடியா அடியான மாதிரி தான் நாங்கள் அடிக்கிறது.
<laughs> ம்.
ஷூ கடவுளே. ஒருவரை தாக்கிய சம்பவம் சுண்ணாம்பு போலீசார் நாலு பணி நீ தற்காலிக பணி நீக்கம் இல்லை, பணி நீக்கம்.
ஓ, நேற்று நான் இரவு சொன்னேன் கூட பணி நீக்கம் அது.
ஆ அப்போ அரசாங்கம் உடனே நடவடிக்கை எடுத்திருக்கு.
ம். நான் சொன்னேன் இவங்க என்னென்றால்
என்ன உடனே நடவடிக்கை?
அந்த இது புது போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று திறந்துட்டு அது ஏற்கனவே அவங்கள இப்போ கணக்கு இதுகள் புகார்கள் இருக்குது.
ஆஹா.
ம். அவங்க ஒரு வில்லங்கமான அங்கால பக்கம் நான் எந்த போலீஸ் ஸ்டேஷன் தெரியாது சொன்ன அதில் அவன் ஆ ஒன்று தானே இருக்குது.
ஓ சுண்ணாத்தில் ஒன்று தான் கிடக்கு, ஒன்று தான் இருக்கு.
ஆ ஆ. ஏற்கனவே ஒரு பிரச்சனை ஆகும்னு சொல்லி எல்லாம் கதை வந்த எங்க இதுகள் நாங்கள் கேட்டாலும் தான் அந்த இதுகள் வந்தது.
ம் கதை வந்ததான்.
ம்.
ஏழாலையில் கிணற்றிலிருந்து சடலம் மீட்பு, மயிலங்காடு ஏழாலையிலிருந்து.
ம் ம் ம்.
ம் தெல்லிப்பளையில் விபத்து, யாழுக்கு சுற்றுலா வந்த கம்பகா பெண் மரணம்.
ஏன்
என்ன யாழ்ப்பாணத்தில் வந்து வந்து சாகுறாங்க?
துக்கியம்மன் கோவில் சந்திக்கு இடப்பட்ட பகுதியில் விபத்து. அந்த பெரிய வாகனம் ஒன்று அடிபட்டதா நேற்று. வாகனம் கொண்டு வந்து மதிலில் மோதி.
ஆ
ஐயோ கடவுளே, இது என்னன்னு சொல்றோன்ட்டு எனக்கு தெரியாது. எனக்கு பேசாமல் ஒரு இதுவும் இல்லாமல் போறவனுக்கும் மேலே அடிக்கிறான் அவன்.
அதானே பயமா கிடக்கு.
அவனவன் பிரச்சனை மட்டும் அடித்தால் பரவாயில்ல, அவன் தண்டை வாழ போய் கொண்டு இருக்கிறவனுக்கும் திட்டத்தி அடிச்சு விழுத்துறான்.
ம் விழுதுறான்.
நிறுத்தப்பட்ட நாகை கே கே எஸ் பயணிகள் கப்பல் சேவை முற்பதிவு செய்தோர் பணத்தை பெறலாம்.
ம்
ஏன் சீரற்ற காரணம் இல்லையோ இல்லை அரசியல் காரணமோ?
அதே என்ன நடந்தது? சீரட்டை காணல. சீரட்டை பண்ணாதான் இருக்கும் பாருங்க.
சீரற்ற வானிலை காரணம். இப்போ இனி இனி தை மாதம் மட்டும் கொஞ்சம் கஷ்டம் தான் கடல் என்ன சின்ன கப்பல் உள்ளானே.
ம் ஆபத்து தானே.
ஓ தற்காப்புக்கு வழங்கப்பட்ட அனைத்து துப்பாக்கிகளையும் மீள கையளிக்க அவகாச நீடிப்பு. சும்மா அவங்க எல்லாம் வச்சிருக்கல, அது தற்காப்பெல்லாம் தேவையில்லை, கொண்டு வாங்கோ.
ஆ ம்
தொண்ணூற்றி ஏழு சதவீத வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கும் பணி நிறைவு. மூன்று வீதம் தான் கிடக்கு.
ம் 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 ம்
அதையும் நீங்கள் ஆன்லைன்லேயே எடுக்கலாம் இல்லையே. சிஐடியில் ஆயராகுமாறு பிள்ளையானுக்கு அழைப்பான்.
ம்
எங்கள் கிழக்கு மாகாண முதலமைச்சராக இருந்தார், முந்தைய விடுதலை புலிகளில் இருந்தது என்ன பேருந்து இப்போ கட்சியில் இருக்கிற ம் இல்லை ஈஸ்டர் ஈஸ்டர் தாக்குதல் பிரச்சனை.
நான் நினைக்கிறேன் அந்த பழைய பயில்களை. ஆ ஆ ஆ ஆ
ம் ம் உயிர் உயிர்த்த ஞாயிறு தினம் தாக்குதல் குறித்து சனல் நாலு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட காணொலி தொடர்பான வாக்கு விசாரணை.
<laughs>
சரி, ஏதோ அவர் அவர் ஒன்றும் செய்யாட்டி அவருக்கு என்ன பிரச்சனை என்ன?
ம் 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 ம்
ம் விசாரிக்கிறது அவங்கள்ட்ட கடமை, பதில் சொல்கிறோம் எங்களோட கடமை. ம் ரணில் ஜனாதிபதியாக இருந்திருந்தால் ஐஎம்எஃப்பின் மூன்றாவது கடனுதவி கிடைத்திருக்கும்.
ம்
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கரை அப்போ கிடைக்கிற முடியாது. கடன் வாங்குறது தான் பிளான்.
ஏனப்பா கடன் பண்ண போறீங்க?
சீர்திருத்தங்கள் செய்து ஒரு நல்ல நிலைக்கு வருவோம் கடன்.
ம் ம்
ம் கடன்காரனாகி இருப்பார். வாக்காளருக்கு வழங்கவிருந்த பொருட்கள் பறிமுதல்.
<laughs> ரேஷன்காரரை கொடுக்க வந்துருக்காங்க.
அது இவ கொடுக்க வலிக்கிட்டு நன்றாது. அப்போ இந்தியா விளையாட்டு இங்கே நடக்கு, சாரிக்கா கொடுத்து காசை கொடுத்து.
காசு கொடுக்குறது சாரி கொடுக்குறது விளையாட்டுலாம் வந்துட்டு போடாது. ம்
நவம்பர் இருபத்தொன்று பாராளுமன்றத்தின் முதல் நாள் அமர்வு.
எல்லாம் அவங்க உடனே உடனே அவங்களெல்லாம் டிஸ் டிசைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
எல்லாம் உடனே உடனே அடி அறிவிச்சாச்சு. ஓ இருநூற்றி இருபத்தஞ்சு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளது.
ம்
முதல் இது இருபத்தோராம் தேதி அமர்வு நடக்கும்.
ம் ம் ம்
சரியோ, எல்லாரும் முப்பது பேர் ரெடியாக இருக்கும். நூற்றி எங்கள்கிட்ட நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரும் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரும் ரெடி.
<laughs> ம்
யார் போகிறோன்னு பார்ப்போம்.
ம்
வாக்கு எமது உரிமை, பயன்படுத்துமாறு வலியுறுத்து.
எஸ்.
இது அந்த முதல் அவர் இருந்தார் இல்லோ வாக்களிப்பு. இவர் ஒரு நல்ல தேசப்பிரிய நாணயக்கார வாக்கு என்ன ம் மஹிந்த தேசப்பிரிய வா வாக்காளர்களை வளர்த்து அவர் அவர் ஒரு நல்ல ஒரு தேர்தல் ஆணையாளர், என்ன நல்ல சூப்பர் ஆள்.
ம் ம் மைந்த தேசப்பிரிய சிங்கம்
ஓ சிங்கன் தான், சிங்கன்.
சிங்கம் தான். <laughs> ஆள் கட்சான ஆள்.
ம் ஒரு சிரிச்ச முகம் எந்த நான் சிரிச்சு கொண்டு இருப்பேன்.
ஆ.
சிறுவர்களிடையே பரவும் வைரஸ் காய்ச்சல் கவனமாயிருங்க. மூன்று நாளுக்கு மேலே காய்ச்சல்னா வச்சிருக்காதீங்க வீட்டில் பிள்ளைகளை.
ம்.
உடனடியாக கொண்டு போய் பன்னெண்டு போட்டு ஒன்று இருக்கலாம் வண்டி போட்டு இந்த கொடி ஏண்டி போட்டு இருக்கக்கூடாது.
ம். போகணும்.
மூன்று நாள் பார்த்துட்டு ஓடுங்க.
ம்.
இரு தினங்கள் மதுபான சாலைகளுக்கு பூட்டு இப்போவே வாங்கி வைக்க துவங்கிடுவாங்க.
<laughs> தேர்தலுக்கு.
என்ன? ஓ தேர்தலுக்காக்கா.
ம்.
தமிழ் தமிழக மீனவர்கள் பிரச்சனைக்கு விரைவில் தீர்வு காணுங்கள், பாமக வலியுறுத்து.
ம்.
இவை எல்லாரும் தாங்கள் இருக்க ஒன்றும் செய்யானம், தாங்கள் இல்லாத நேரம் யாருக்குன்னு சொல்லி கொண்டு இருக்கிறது.
ம். ம். சொல்லி பண்ணிக்கிறது.
இந்த விளையாட்டுகள் இவைக்கெல்லாம் கேட்காக்கள் இல்லை.
ம்.
சின்ன முருகன் தான் இதெல்லாம் கேட்கணும்.
ம். <laughs> ம்.
போருக்கு நடுவே சாதிக்க துடிக்கும் பாலஸ்தீன கால்பந்து அணி.
ஆ.
பாகிஸ்தான் அசத்தல், சுருண்டது ஆசிய அணி.
ம், ம், ம்.
இந்திய அணி பாகிஸ்தான் செல்ல மறுப்பு. நாங்கள் வரையில உங்க எதுவும் விளையாட்டு விட்டுருவீர்கள். பிபிசியை திட்டவன்.
ம்.
இவைக்கு பயம் போட என்ன பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கு சிக்கல் இல்லை.
ம், ம். இப்போ பிரச்சனையும் போ இப்போ பிரச்சனையும் இல்லை போகுது.
பிரச்சனை போது கொண்டே உள்ளுக்கு வச்சு விட்டாங்கண்டா,
ம்.
தங்களை பணைய கையை வச்சுடுவாங்கன்னு பயமோ?
இருப்பாங்க. இப்ப செய்தாலும் செய்வாங்க.
ஓ செய்தாலும் செய்து விட்டுருவாங்களே.
ம்.
இந்த சிறுவர் அபிவிருத்தி கூட்டம் பலதரப்பட்ட விடயங்கள் ஆராய்வு, வீதியில் கொட்டப்படும் கழிவுகள் கண்காணிக்க கேமராக்கள். வெரி குட் வெரி குட், நல்ல வேலை.
இது நல்ல வேலை. ம்.
யாழ் வீதியில் குப்பை ஓடுவர்களை இனங்கண்டு சட்டம் கேமராவை மறைச்சாரு மறைச்சி விட்டுருவாங்களேங்களையாக்கள் கவனம்.
மறைக்கிறத பிடிக்கணும் இவங்களை.
படித்தவர்களும் இந்த ப தப்பை கூட செய்கிறார்கள்.
பிடிச்சி ஆக்களை ஃபோட்டோ எல்லாம் படி எப்படி கொஞ்சம் நாளைக்கு குப்பையில் விட சரி செய்கிற வேலை.
ஓ இல்லை குப்பையால விட்டு விட்டா சரி கொஞ்ச நாளைக்கு. ஆ ம் முந்தி மரம் தரிச்சாக்கள மரம் நட நட வரும்.
ம்.
ஒரு மரம் தரிச்சு போட்டு நூறு மரம் நட்டு வளர்க்கணும், தண்ணி ஊற்றி.
நட விடுற தண்ணி ஊத்து.
அந்த விளையாட்டு தான் பிறப்பு. என்பிஎல் சங்க தலைவராக வைத்தியர் கோபிசங்கர். என்பிஎல் என்பு எலும்பு என்ன பரதநாட்ட போட்டி வைசாலி முதலிடம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான பரதநாட்டிய போட்டியில் வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரி பிரதிநிதித்துவம் செய்து தனி நடன நிகழ்வில் பங்கேற்ற மாணவி கரண் வைசாலி முதலிடம் பெற்று சாதனை பெற்றுள்ளார். கையை தட்டல்.
ஆ.
வைசாலிக்கு எங்களுடைய முருகன் சின்னாவனுடைய வாழ்த்துக்கள்.
ம்.
பாத்தியே
ம். அதே எங்கே கண்டுக்கிறேன் நான், கண்ட ஞாபகமாக தான் இருக்கு.
அது பரதநாட்டியம் என்ன ஒரு எனக்கு ஒரு விருப்பமான ஒரு நடனம் அது.
ம், ம், ம். இந்த டான்ஸ்.
ம் யாழ் மாவட்டத்துக்கு மூன்று இஸ்வாகிமானி விருதுகள் யாழ்ப்பாணத்துக்கு கிடைச்சி. பத்தியோ
ஆ.
யாழ்ப்பாணம் சும்மா இல்லை.
சாதாரணமான விளையாட்டு விளையாடுற
இப்போ வடக்கே எங்கள்ட எல்லாத்துலேயும் முன்னிலை வைக்குது என்ன.
செஸ் போட்டி எல்லாம் வைக்கிறாங்களா இப்போ இன்டர்நேஷ்னல் செஸ் சாம்பியன்ஷிப் எல்லாமே.
ம் எல்லாமே இருக்கிறாங்களும். இங்கே ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு.
ம். ம்.
ரெண்டாயிரம் பனை விதைகள் நடுகை திட்டம்.
ம்.
அதுக்காக ஊமக்கொட்டைகளை நடக்குவார், பனங்கொட்டைகளை நடக்கும்.
<laughs> ம்.
என்ன உலகநாயகன் என அழைக்க வேண்டாம்.
ம்.
கமலஹாசன் திடீர் அறிவிப்பு. ஏன் இவ்வளோ நாளும் திடீரென்று இருக்கு ஞானம்?
ம்.
தமிழ் சினிமா உச்ச நட்சத்திரமான கமல்ஹாசன் பதினெட்டாம் ஆண்டு அரசியல் குறித்தாலும் சினிமாவில் கவனம் செலுத்தி வரும் கமல் அடுத்தடுத்த படங்களில் கமிட் ஆகி வருகிறார்.
ம்.
நடிப்புக்காக சர்வதேச அளவில் விருதுகளை வாங்கிய கமல் உலகநாயகன் என்ற அடைமொழியுடன் ரசிகர்களால் அழைக்கப்படுகிறார்.
ம்.
கமல் பத்து கெட்டப்புகளில் நடந்த கே எஸ் ரவிக்குமார் இயக்கிய தசாவதார படத்தில் உலக நாயகனே அப்படி பாட்டு இருக்கு இல்லையோ என்று தொடங்கும் பாடலில் இடம்பெற்றிருக்கு.
அந்த பாட்டு. ம். ம்.
இந்நிலை உலகநாயகன் உள்ளிட்ட பட்டங்கள் குறிப்பிட்டு தன்னை யாரும் அழைக்க வேண்டாம் என்று திடீர் அறிவிப்பு ஒன்றை கமலஹாசன் வெளியிட்ட என்ன கவலையா இருக்கு இவருக்கு ஏன் இப்படி?
<laughs> ம்.
அவர் வெளியிட்டுள்ள அறிக்கை வாசிப்போம் இருக்க என்னன்னு.
ஆ.
என் மீது கொண்ட அன்பினால் உலகநாயகன் உட்பட பல பிற பிரியதும் பிரியம் ததும்பும் படங்களால் என்னை அழைக்கிறீர்கள்.
ம்.
மக்கள் கொடுத்து சக கலைஞர்களாலும் ரசிகர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இப்ப இப்படிப்பட்ட பாராட்டு சொற்களால் மகிழ்ந்திருக்கிறேன்.
ம்.
உங்கள் இந்த அன்பால் நெகிழ்ந்திருக்கிறேன். உங்களின் பிரியத்தின் மீது எனக்கு மாறாத நன்றி உணர்வு உண்டு.
ம்.
சினிமா கலை எந்த ஒரு தனி மனிதனையும் விட பெரியது. அந்த கலையில் மேலும் மேலும் கற்றுக்கொண்டு பரிணாமம் அடைய விரும்பும் ஒரு மாணவன் தான் நான்.
ஆ.
அவர் இப்பவும் அப்படித்தான் சொல்லுவார். தான் ஒன்றும் படிக்கல, நான் இப்போ சின்ன பிடிக்கிறேன்.
ஆ. <laughs> ஆ.
ஓ, அப்படிதான் கதைப்பார். பிற கலைகளைப் போலவே சினிமாவும் அனைவருக்குமானது, அனைவராலும் அனைவராலும் ஆனது, திறமையினான கலை எல்லாரும் சேர்ந்ததுதான் என்று சொல்லுகிறேன்.
ம்.
அவர் என்ன அவருக்கு ஒரு விருப்பம்.
என்னென்றால் இப்போ என்னென்றால் இது ஒரு சின்ன ஒரு விஷயம் சொன்னோன்னா நம்ம செய்திக்காரர் தெரியும் தானே.
ஓ ஓ எனவே என் மீது பிரியம் கொண்ட அனைவருக்குமான ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
ம். ம்.
இனி வரும் காலத்தில் என் ரசிகர்களும் ஊடக நண்பர்களும் திரைத்துறையை சார்ந்தவர்களும் மக்கள் நீதி மய்யம் கட்சி தொண்டர்களும் சக இந்தியர்களும் என்னை கமலஹாசன் என்றோ கமல் என்றோ குறிப்பிட்டால் போதுமானது என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ம். ம். எல்லாரும் தங்களோட பேரை தான் பரவாயில்ல சொல்லிட்டாப்பாங்க. எங்க அனுர சொன்ன மாதிரி தோழரன்னு சொல்லிட்டு போப்பா,
ஆ சரி படுப்பாங்க. ஓ அன்றது இந்த மாதிரி தான் எல்லாம் விளைக்கிறேன், எல்லாம் மாற்றமாக தாங்கடா உலகம் முழுக்க. என்ன ஆ சொல்லு செம்மா மாண்புமிகு மதிப்புமிகு என்ன.
தோழரன்னு சொல்லுப்பா, வேணாம் காணும். ம். ம்.
ஆ அரசுக்கு எதிராக களமிறங்கிய ஷேக் ஹசீனா கட்சியினர் பங்களாதேஷில் பத பதட்டம்.
தேவையில்லை. ம்.
அரசுக்கு எதிராக வழிகட்டணுமா பொம்பளை?
ஓ, ஏற்கனவே வாங்கலான் இருந்தவங்கள் பிறகு கவிழ்ப்பு பிறகு திரும்ப துவங்கிட்டாங்க போல அது.
ஓ பேருந்து என்ன?
ம்.
ம் பெங்கால் இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தை கைவிரித்தது கட்டார் அரசு. பேச்சுவார்த்தை சரி வர அஞ்சு பேர் பிள்ளைகளோட.
ம். இவங்க போய் அதுக்குள்ள முன்றது கிண பேர் விருப்பப்படுறாங்க இல்லை.
ஓ மத்தியஸ்தம் செய்யும் முயற்சிகளிலிருந்து முழுமையாக விலகுவதாக கட்டார். எனக்கு தெரியாது ஒன்றும் நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க விட்டுட்டான்.
ம்.
பேர் தாக்குதல்கள் பின்னணியில் இஸ்ரேல் ஒப்புக்கொண்டார் நெதன்யாகு.
ம்.
அவன் எல்லாம் சுட சுட என்ன நான் ஓமண்டா ஓம் தான் இல்லையண்டா இல்லையண்டா மாதிரி என்ன.
அந்த வெடிச்சது தெரியுமா?
ஓ ஓ என்னடா
அந்த பேஎஸ் கதைக்கிற ஓக்கி டோக்கிஸ் எல்லாம் அந்த பிரச்சனை.
என்ன கடவுள்.
ம்.
விமான நிலையத்துக்கு விஜித கேர திடீர் விஜயம்.
ம்.
அது போய் ஏதோ பார்த்துட்டு பேர் என்ன.
ம்.
இந்தியாவில் நீரிழிவு பரிசோதனை பிறந்தாலே முன்னெடுப்பு. நீரிழிவு தான் எங்களுக்கு கூட இங்கே என்ன நீரிழிவு வருத்தம் இல்லைன்னு சொல்லணும் டாக்டர் மாதிரி தெரியுமோ.
ம். ம்.
ஓ அனுர அரசு ரெண்டு மாதங்களுக்குள் ஒன்று தசம் ரெண்டு ட்ரில்லியன் ரூபாய் கடன் உதய கம்பெனியில் குற்றச்சாட்டு.
நாங்கள் வருத்தம் ஆக்கிட்டோம் அதை. ம். ம்.
இதெல்லாம் கணக்கு பார்த்தோன்னா இருக்கிறானுங்கள என்ன எவ்வளோ எவ்வளோ.
பார்த்து கொண்டு இருக்காங்க யார் யார் என்ன பண்ணுறாங்கன்ட்டு.
ம் மின் தூக்கி சரிந்ததில் போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட நால்வர் காயம்.
ஆ.
அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி குறைந்தது.
ஐயோ!
ஏ
அது சும்மா இருந்துட்டு கூடி குறையுமாப்பா.
அது கொஞ்சமா இருக்கும் என்ன.
கொஞ்சம் தான் கூடி குறையும். ம்.
யானை தாக்கியதில் குடும்பஸ்தர் மரணம்.
ம்.
மட்டக்களப்ப தந்தை செலுத்திய வாகனம் மோதியில் மூன்று வயது குழந்தை மரணம்.
ம். இல்லை, நிறைய மரணங்கள்.
கவனிக்கிறேன் எல்லாம் கவனக்குறைபாடு.
நான் நினைக்கிறேன் இதுக்கு முதல்ல கணக்க மரணங்கள் வந்திருக்கும். இந்த செய்திகள் போடுறதுக்கா?
செய்திகள் போடுறே இல்லை. முன்னாள் எம்பி சுஜீவ சேனசிங்கவின் சொகுசு வாகனத்தை பறிமுதல் செய்ய உத்தரவு.
எங்கட இது கிடக்க ஒரே சிரிப்பா இருக்குது.
இதைத்தான் எங்களுக்கு கிளுகிழப்பு.
ம்ஹ்ம்.
என்ன செய்தி முடிஞ்சுது போல.
ம்.
இஞ்சாரி ரெண்டு மூணு கிடாக்குது. எவ்வித அழுத்தங்களுமின்றி போலீசார் செயல்படுகின்றனர்.
ஆ.
பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த. இங்கே ஒரு அழுத்தம் இல்லை எங்களுக்கு, நாங்கள் சரியாக தான் செயல்படுறோம், பிரச்சனை இல்லை, சுதந்திரமாக தான் செயல்படுறோம்னு சொல்லிக்கிறேன்.
சுதந்திரமா தான் செய்யப்படுறோம்.
சரி, உங்களோட சட்டங்களை நீங்கள் காவலை நீங்களே சரியாக செய்தால் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்குங்கள், மக்களோட நண்பனாக இருங்கள்.
ம். ம். சரி. ம். ம். ம்.
எங்களை மக்களும் அவர்களோட நண்பனாக இருங்கள்.
ம்.
எங்களை மக்களும் தெரியும் தானே என்ன ஆ அடிபட போகிறது.
ம். அடிபட போறது. ம்.
தேர்தல் தொடர்பான பாதுகாப்பு ஏற்பாடுகள் யாழில் கலந்துரையாடல். அது கிடக்கட்டும், அது நடக்கிறானே வளமை.
ம். ம்.
தலைமன்னார் ரயில் சேவை இன்று மீண்டும் ஆரம்பம். தலைமன்னார் போ போகுது ரயில கொஞ்சம் ஓ தலைமன்னார் கடற்கரை போகும்.
ட்ரெயின் மேல ஓடினதா?
கொஞ்சம் நாள் இப்போ நிப்பாட்டி இருந்தது, இப்போ இனி ஓட போகுது.
இப்ப இப்ப ஆ. இதான திரும்ப போறது?
அது அங்கே அந்த ரூட்டு புத்தளம், அங்கே இங்கே யாழ்ப்பாணம் பெறா, யாழ்ப்பாணத்துலேருந்து இல்லை.
ஆ.
ம் அது வேறு ரோட், கொழும்புக்கு போகும்.
ஆ, ஆ, ஆ.
ஓ தொழில்துறைக்கு சலுகை, ஜனாதிபதியின் செயலாளர் தலைமையில் கலந்துரையாடல்.
ம்.
ம் கொச்சிக்கடை ஓஐசி கைது. கொச்சிக்கடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்தல் சட்ட விதிமுறைகளை மீறினார்.
ம். <laughs> ஓஎஸ்ஏக்கே ஒரு கையா கைதா.
ஏன் இவருக்கு வேற இந்த வேலை? ஆ ஆ கைதண்டா.
ஓஎஸ்ஏக்கே கைது தண்டா.
அப்போ எங்களுக்கு
எங்களுக்கு டிரெக்டா போகம் பிரச்சனை தான்.
உங்க தேவையில்லாம சுண்ணாத்துல சும்மா தானேப்பட்டு சும்மா குடிச்சு அந்த குடி செய்த வேலை வேலையும் இல்லை, குடும்பம் என்ன இல்லை, பாவம் இல்லை அந்த குடும்பங்க என்ன இவைய நம்பி.
<laughs> வேலையும் இல்லை. ம், ம். அதில் ஒரு கான்சர் பேஷண்ட் அந்த அக்கா.
ஆ ஓ அங்கே அந்த அக்கா பாவம்.
ம். பாவம்.
அப்போ இனி அங்கேருந்து அதுவள் தா பொஞ்சாதி பிள்ளைகள்
இரவெல்லாம் ரத்தம் கொதிப்பு வந்து இவருக்கு தான் இப்ப எடுத்து எடுத்து கத்தி போகணும் நான்.
இதை ரத்த கொதிப்பில் நின்று நான் பயந்து ம் ம் கடவுளே கடவுளே.
ம். எடப்பா கொஞ்சம் ஆயுதங்களை கண்டுலாம் வலிக்கிட்டு. ம். <laughs>
அறிஞர் கருத்து.
நாங்கள் இப்போ ஆசிரியர் தலையங்கத்துக்கு வந்துட்டோம்.
ஆசிய தலைஞர் வந்துடும் காலை வெயில் பார்த்து எந்த மூஞ்சலே அப்படி பளிச்சுன்னு பிடிக்குதே, நல்லா இருக்கு வெயில் பாட்டும்.
இல்லை பட்டதான் முருகன் நல்ல தெரியுமா?
விட்டமின் டி இலவச டி.
ம். டி. ம்.
ம் தவறுகளை எண்ணியே வருந்தி தளர்ந்து விடாமல் நல்லவைகளை செய்ய எழுந்து நடை போடுவதே சிறப்பம்சம்.
ஆமாப்பா.
சு சும்மா அந்த தவறுகளை எண்ணி வருந்தி கொண்டு இருக்காத, நீ இதை டாவை கொதிச்ச மாதிரி கொதிச்சு கொண்டு இருக்காதே, அதை விட்டுட்டு சரி தளர்ந்து விடாமல் நல்லவைகளை செய், இனி மற்றதுகளை செய்ய யோசிப்போம்.
என்ன இது இப்படி நடந்துட்டு? ஆ. ம். ம். எடுத்து நடந்து போ போய்க்கொண்டு இருக்கணும். என்ன இப்படி நடந்துட்டு? என்ன வாழ்க்கைடாப்பா?
ம் உதயே யோசிச்சு கொண்டு இருந்தால் நடுக ஈ என்னோடு இருக்கணும்.
என்ன இப்படி செய்யணும், இப்படி நடந்துட்டுன்றதா அப்படி இருக்க வேண்டியதான்.
ஆ அந்த இஞ்சி ஐயா எங்கட ஐயா இஞ்சி திண்ட ஆக்கள் மாதிரி எங்களை ஐயா சொல்லி அந்த அஞ்சரிசி பஞ்சு அஞ்சரிசி பஞ்சக்கார சிரிச்ச மாதிரி சிரிக்கிறேன்.
ஆ.
அஞ்சரிசி பஞ்சம் வேண்டாம், முந்தைய ஒரு பஞ்சம் வந்தான், ஒரு நாலஞ்சு அரிசியை முடிச்சுக்க போட்டுட்டு இப்படி தண்ணிக்க விட்டு ஊற விட்டுட்டு அந்த தண்ணியை குடிக்கிறதா.
ஆ. ஆ.
ஓ அப்படி இருந்தா அப்போ அவ என்ன வேணும், அவைக்கு சத்து இருக்காரு, சிரிக்கிற என்ன ஆக்களை பாரு ரெண்டு நான் அந்த ஃபேன் அந்த நாய்க்குட்டிகள் சிரிக்கிற மாதிரி ஈ என்று. அப்போ அப்படி சிரிச்சா எங்கட ஐயா ப நகைச்சுவை ஆள் அவர் சொல்லுவார், என்னடா அஞ்சரி பஞ்சு காரன் சிரிச்ச மாதிரி சிரிக்கிறேன் வடி வச்சிரி ரெண்டு அது மாதிரி. ம் வாக்களிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருங்கள்.
ம்.
இவர் இதைத்தான் சொல்லி கொண்டிருக்கிறேன்.
கடைசி கட்ட கதை.
கடைசி கட்டமாக சொல்ல போறேன்.
ம். ம்.
நாளை மறுதினம் பதினான்காம் தேதி இந்த நாட்டின் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது நடைபெற உள்ளது வலம்புரி ஆசிரியர் அறிவிக்கின்றார்.
ம். ம்.
ஒரு ஜனநாயக நாட்டில் தேர்தல் என்பது மிகவும் முக்கியமானது.
எஸ்.
மக்களால் மக்களுக்காக தெரிவு செய்யப்படும் மக்களாட்சியை ஜனநாயகம் என்கிறார். நீ அன்றைக்கு சின்ன சொன்னது சொல் ஆசிரியர் சொல்றார். ஆசிரியர் கோப்பி அடிச்சிட்டார் சின்ன அந்த கதையை.
ம்.
ம் மக்களால் மக்களுக்காக தெரிவு செய்யப்படும் மக்களாட்சியை ஜனநாயகம் என்கிற அதே அதே
நான் சொன்ன அதே இப்ப ஜனநா ஜனநாயகத்துக்கு வந்து இந்த கணக்கு டெஃபினேஷன் இருக்குது.
இருக்குது.
சரியா? வரைவிலக்கணம் இருக்கு. ஆனா நான் சொன்னது மாதிரி அது சொன்னேன் கொஞ்சம் கிளு பார்க்குறாரு.
சரி, கிளுகிடு அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் என்றுதான் சொன்னார்.
அவராக சொன்னார் இந்த கதை. ம்.
ம் ஆக அவர் அந்த நாளையிலே சொல்லி போட்டார் என்ன.
ம். அவராக சொன்னார்.
ஆக ஜனநாயக இந்த ஆபிரகாம் லிங்கன்ற அந்த தேயிலை வித்தவர் தானே, தேயிலை கடையா பாட்டிட்ட தேயிலை வாங்கி கொண்டு போய் ஒரு கதை கிடந்தது முந்தி நேர்மைக்கு.
வித்தவர் விட்டது மற்ற அந்த செருப்பு ஏதோ எல்லாம் விற்று தான் அவர் விற்று தான் தைக்க தைச்சு ஏதோ தகப்பனார் அப்படிதான்.
இது ஆ செருப்பு தொழிலாளி தகப்பன் தகப்பன் ஆ மக்களால் மக்களுக்காக அது இல்லை. ஆக ஜனநாயக நாட்டில் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற அரசாங்கம் நல்லாட்சி செய்ய வேண்டுமாயின் அரசாங்கத்தை தெரிவு செய்வதில் நாட்டு மக்களின் வகிபாகம் முழுமையாக இருக்க வேண்டும்.
ம். ம். ம்.
எல்லாரும் போங்க, ஒரு போகாம விட்டுறாங்க.
வாராங்க. ம்.
எனினும் கடந்த கால தேர்தல் முடிவுகளை ஆய்வு செய்யும் போது சராசரி ஐம்பது சதவீதமான வாக்குகளை பதிவாகி பதிவாகுகிறது.
ம். ஆ.
ஓ, இந்த முறை ஒரு தொண்ணூறு வீதம் வந்தால் நல்ல என்ன.
ம்.
ம் உண்மையில் ஒரு ஜனநாயக நாட்டில் இது ஆரோக்கியமான விடயம் அல்ல.
ம்.
ஜனநாயக நாட்டில் இது ஆரோக்கியம் இல்லை. மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற அரசாங்கம் எனும் போது வழங்கப்பட்ட வாக்களிப்பில் யார் கூடிய வாக்குகளை அதனோடு கூடிய ஆசனங்களை பெறுகின்றனரோ அவர்களை ஆட்சி அமைக்கின்றனர் இல்லையே.
ம். ம்.
ஓ, அப்ப மக்கள் எவ்வளவு ஆரை தெரிவு செய்யணுமோ அவை தானே ஆட்சி அமைக்கணும்.
ம்.
இது சும்மா மக்கள் ஒரு போட்டும் இல்லாமல் ஆட்சி அமைக்கிறார்களும் இருக்கின்றவை என்ன.
ம். ம்.
ஓ, ஆனால் இங்கு எத்தனை சதவீத மக்கள் வாக்களிப்பில் பங்கேற்றனர் என்ற விடயம் கவனத்தில் எடுக்கப்படுவதில்லை.
ம்.
உண்மையில் வாக்களிக்க தகமை பெற்றவர்களில் எத்தனை சதவீதமான வாக்காளர்கள் வாக்களிக்கின்றனர் என்ற விடயமும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும்.
ம்.
எத்தனை பேர் வாக்களிக்கணும் என்ன இருந்தும் அது பற்றி எவரும் முதன்மைப்படுத்தப்படு படுத்துவதில்லை.
வாக்களிக்கிறோம். ம். ம். ம்.
ஆசிரியர் ஆசிரியர் முதன்மைப்படுத்துகிறேன்.
இல்லை, இந்த முறை நாங்கள் இது வடமாநிலத்துக்கெல்லாம் பெரும்பாலும் எல்லாரும் போய் அந்த விளங்கப்படுத்தி எப்படி போட்டலாம் போடணும்னு அரசாங்க அரசாங்க உத்தியோகக்காரெல்லாம் செய்தவங்களுக்கு.
ஓ, இன்னொரு கூட ஒரு விழிப்புணர்வு என்ன. ஓ, செய்தவங்க. ஓ, அரச உத்தியோகத்தர்களெல்லாம் கூடு கூட போய் எல்லாம் விளங்கப்படுத்தினவே என்ன.
இல்லையா?
எனினும் இது நடைமுறையில் சாத்தியமாவது எப்போது என்பதை அறிந்திட முடியாது.
ம்.
ஆகையால் சட்டங்கள் நம்மை வழிபடு வழிப்படுத்தட்டும் என்றிராமல் மிக பெருமளவு பணச்செலவில் மக்கள் ஆட்சிக்காக நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து மக்களும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும்.
ம். ம்.
அவ்வாறு அனைத்து மக்களும் வாக்களிக்கும் போதுதான் தகமையான அரசாங்கமும் தகமையான பாராளுமன்ற உறுப்பினர்களும் நம் நாட்டுக்கு கிடைப்ப.
ம்.
ஆக நாங்கள் என்ன செய்யணும்? வாக்கு எல்லாரும் போயிடணும். உங்களுடைய பொன்னான வாக்குகள், உங்களுடைய பெருமதியான வாக்குகளை தவறாமல் போய் நீங்கள் போடாமல் விடுவதால் உங்களுக்கு விருப்பமில்லாத ஒருவர் ஆட்சிக்கு வரலாம். ஆகையினால் அனை ஒரு பேருந்து ஓ மற்றவனுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, இவனுக்கு ஆயிரம்ண்டா அந்த ஒரு வாட்டு நான் போட்டிருந்தால் வந்திருக்கு.
ஒரு வாக்கே ஒரு ஆளை செய்ய மாறிக்கும். ம். அதை மறக்கும். வந்துருக்கு.
ஆ அப்போ ஒத்த போட்டாலே பிரச்சனை வரக்கூடாது.
வரக்கூடாது.
ஆ ஆகையினாலே அனைத்து மக்களும் போய் உங்களுடைய பொன்னான வாக்குகளை இடுங்கள்.
அதுக்காக தான் போக சொல்கிறது. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது முருகன். ஒருக்கா யூனிவர்சிட்டியில் வந்து இது நடந்தது. இந்த என்ன மாணவர் சங்கத்தில் தெரியல.
சங்க தெரிவு. ஓ
அப்போ ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டிக்காரருக்கு அந்த ஃபேக்கல்ட்டிக்காரர்கள்லாம் போட்ஸ் போகிறேன்னா தெரியும் தானே, எல்லாரும் போடணும்.
ஓ
அப்போ அந்த டைமில் என்ன கொண்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு போட்டு விட்டாங்க. அந்த டைமில் எனக்கு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று கொண்டு ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டாங்க.
ஆ
அப்போ பிஓபி போட்டுருக்கு, காலில் பிஓபி போட்டிருந்தது.
ம்
அவனுக்கு அடுத்த நாள் ஏதோ தேர்தல், மூன்று பொடியல் நின்றவங்க.
தேர்தல் ஆ
அப்போ எனக்கு இந்த இது மாதிரி எனக்கு அந்த ஓட்ஸ் போ என்னென்னாலும் அந்த தெரிவுக்கு நான் வேணும்னு உறுத்தல், ஒரு கதையும் இல்லை.
நிற்கணும். ம்
அடுத்த நாள் அதில் போய் டெக்ஸியை பிடிச்சேன்.
ஒளி போட ஆ
பிடிச்சி என்ன தெரிய தூக்கி தூக்கி எல்லாம் போய் அதில் இதில் இருந்து என்ன பல்கலைக்கழகம், யாழ் பல்கலைக்கழகம் அந்த முன்னால் வாசல்ல இருந்து அப்படியே கால் பிஓபி போட்ட காலோட அந்த இது மட்டும் தூக்கி கொண்டு போய் போட் போட்டு வந்தேன்.
ஆ தூக்கி கொண்டு போய் போட்டு போட்டு எனக்கு அந்த விஜய் ஒரு படத்தில் வெளிநாட்டிலேருந்து அந்த ஒரு போட்டு போடுறோங்க அவர் பேர் தெரியுமோ?
ஆ ஆ அதான் அது என்ன முக்கியத்துவம்லாங்க.
அந்த போட்டின் உரிமை, അതിൻ്റെ உரிமை, அந்த போட்டின் பெருமதி இவங்க.
ஒரு காலம் யோசிச்சு பார்ப்பாங்க இப்படியெல்லாம் செய்தவனண்டு.
ஓ ஓ செய்தவன் ஒரு சாதனை. ஏன்னு அப்போ நீ ஒரு சாதனை செய்துக்கிற பேருந்து போட்டு போட்டேன்.
வேணுமென்று ஆ வேணுமென்று போடணும். நான் அப்படி வீட்டை பிறகு வந்து போட்டில் இது செய்து தான் வந்தேன் நான்.
ஆ செஞ்சு போட்டேன், டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு.
என்னது ரீசார்ஜ் பண்ணி போட்டு நான் போகிறேன் என்று வந்தேன்.
ம் சு அந்த போட்டின் பெருமதியை பாருங்க. அப்போ ஒவ்வொரு மக்களும் நீங்கள் வீட்டில் இருக்க அதில் போய் போட்டுட்டு எல்லாம் ஒரு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி அப்படி நடந்து போய் காயாய் போட்டுட்டு வாங்க.
ம் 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 ம்
உங்களோட போய்க்க மறக்காமல் தேசிய அடையாள அட்டை அல்லது லைசன்ஸ் அல்ல முதியோர் அடையாள அட்டை அப்படியான ஆவணங்கள் கொஞ்சம் சொல்லப்பட அடையாளப்படுத்துகிற அடையாளங்களை கொண்டு போய் பாஸ்போர்ட்டு இப்போ அங்கே போய் திரும்பி வரக்கூடாது.
ம் உங்களை அடையாளப்படுத்துறது பாஸ்போர்ட். ம்
உங்களுக்கு ஒரு அடையாள ஒரு வாக்காளர் அட்டை ஒன்று வந்திருக்கும், அதை கொண்டு போனால் நீங்கள் வேகமாக வரலாம்.
ம் ம்
அந்த நம்பரையும் பார்த்து உடனே வாக்களிச்சு வரலாம். ஐசியூவில் போனால் கொஞ்சம் மினக்கெடும், பரவாயில்லை.
ம்
அது இல்லாட்டி நீங்கள் இல்லை போகலான்னு நினைக்காமல் நீங்கள் உங்களுடைய அடையாளப்படுத்துகிற ஆவணங்களுடன் போய் உடனே போட்டு அந்த என்னது புள்ளடியை இட்டுட்டு வாங்கும்.
போய் போட்டு வரணும். ம்
புள்ளடி இருந்தால பதினாலாம் தேதி ஒரு நல்ல ஒரு அமர்வு நடக்க போது.
ம்
பாராமன்றம் அம அமர்வு தேதியும் அறிவிச்சாச்சு.
ம்
ஆகையினால் எங்களால் உங்களால் ஒரு நல்ல சுபிக்ஷமான பாராளுமன்றம் அமைந்து எங்களுடைய ஊழலற்ற நாடு என போதையற்ற நாடாக மலர வேண்டி அனைத்து வாக்காளர்களையும் வேண்டி அனைத்து தேர்தல் ஆரவ
ம் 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 வா வேட்பாளர்கள்
வேட்பாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.